திரு GK Nagaraj, ராகுல் காந்தியினுடைய இன்றைய பேச்சை இப்படி ஒரு பேச்சாக இருக்கும், இப்படி ஒரு கருத்தியல் ரீதியிலான ஒரு ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு பேச்சா இருக்கும் நீங்க பார்த்தீங்களா? எப்படி பார்க்குறீங்க ராகுல் காந்தியினுடைய உரையை?
இல்ல, ராகுல் காந்தி ஒரு எதிர்கட்சி தலைவருக்குரிய மரியாதை இழந்து விட்டார் என்றுதான் சொல்லணும். ஒரு நிறைந்த அரங்கம், நிறைந்த சபை, அதுல ஒரு சிவனுடைய படத்தை எடுத்து மதம் கருத்துக்களை ஒரு மோசமான
சார் தண்ணி குடிச்சிங்கன்னா சரியா போயிடும்.
இல்ல இல்ல இல்ல, சரி சரி.
தண்ணி குடிச்சிட்டார்.
முன்னெடுக்க தலைவராக
குடிச்சிட்டாரா?
நீங்க தான்.
ராகுல் காந்தி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். யாரை பேசினால் தனக்கு அதிக லைக்ஸ் வரும், யாரை பேசினால் தான் திரும்பி பார்க்கப்படுவோம், தான் விரும்புகின்ற அந்த ரசிகர் கூட்டத்தால் கவரப்படுவோம் என்பதற்காக என்று பேசியிருக்கிறார். ஒரு பொறுப்பான தலைவராக அவர் பேசவில்லை. இன்று இந்து மதம் குறித்தோ சிவன் குறித்தோ பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுவா முக்கியம்? நீங்க தேர்தல் பிரச்சாரத்துல மேடை மேடையா பேசுனீங்க, ஓகே. இன்னைக்கு உங்க கையில மெஜாரிட்டி இருக்குது, உங்களுக்கு பின்னாடி கூட்டம் இருக்குங்கிறதுக்காக, அந்த கூட்டம் கைதட்ட வேண்டும் என்பதற்காக, வா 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 என்று ராகுல் காந்தியை பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஜனநாயக மரபுக்கு மாறுபட்டு பேசுவது என்ன நியாயம்? ராகுல் காந்தி பேசுவது
இல்ல, ஜனநாயக மரபுக்கு மாற்றலா அவர் என்ன பேசியிருக்கிறார் நீங்க நினைக்கிறீங்க நாகராஜ்?
தீர்மான படத்தை காமிச்சு இந்துக்களை பற்றியும் பாஜக பற்றியும் பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நான். பாஜக இந்துத்துவ அடிப்படையை கொண்ட கட்சி, அதுல மாற்று கருத்து நாங்க சொல்லல. நாங்க இன்னைக்கும் குஜராத்ல அவர் சொன்னாரு modi பத்தி, குஜராத்ல இன்னைக்கு கடந்த 23 ஆண்டுகளாக ஹிந்து முஸ்லிம் வன்முறை இல்லைங்கிற நான். இன்று இந்துக்களும் முஸ்லிம்களும் மரியாதையோடு அன்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்க கலவரம் இருக்குது இந்து நாட்டுல? congress இருந்த பொழுது கலவரத்தை நான் கணக்கிட்டு சொல்லவா? ஹிந்து முஸ்லிமுடைய பிரிவினவாதத்தை நான் பற்றி பேசிதான் ஏற்பட்ட கலவரத்தை நான் சொல்ல முடியும். எத்தனை தீவிரவாத செயலில் ஈடுபட்டார்கள் அன்னைக்கு, எப்படி எல்லாம் தீவிரவாதிகள் தூக்கி பிடித்தார்கள். ஆனா இன்னைக்கு தீவிரவாதம் இருக்கிறதா? நான் சொல்றேன், அது இல்ல. இன்னைக்கு அமைதி நிலவுகிறது. இன்னைக்கு ஒரு சிறுபான்மைக்குடைய அடையாள கட்சியாக congress மாறிவிட்டது. மாறிட்டு போங்க, நல்லது செய்யுங்க, சந்தோஷம். ஆனால் நீங்க ஏன் இந்துக்களை தாழ்த்தி தரம் தாழ்த்தி இஸ்லாமியர்களை தூக்கி பிடிக்கின்ற வேலையை ஏன் செய்யறீங்கன்னு கேட்கிறேன்.
இல்ல, அவர் அப்படி சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, பாஜகவும் RSS Hindu தர்மத்தை கடைபிடிக்கல, அதை கடைபிடியுங்கள் தான் நான் சொல்றேன். சிவனுடைய படத்தை காட்டி அந்த முத்திரையை காமிச்சு சொல்றாரு, சிவனுடைய திரிசூலம் வந்து வன்முறைக்கானது அல்ல, அது அகிம்சைக்கானது அப்படின்னு சொல்லி இந்து தர்மத்தை கடைபிடியுங்கள்னு தானே ராகுல் காந்தி சொல்றாரு. அப்ப அதை வந்து அவர் புறக்கணிச்சோ இல்ல அவமதிச்சோ பேசுற மாதிரி இருக்குதா என்ன?
மிஸ்டர் தம்பி, நீங்க அதை வந்து இன்னைக்கு சட்டசபையில பேச்சு இந்துக்களை எல்லாத்தையும் இழிவுபடுத்த வேண்டி பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன். நீ இந்துக்களை பேசினாலும் பாஜகவை பேசினாலும் ஒண்ணுதான்.
அது எப்படி இந்துக்களை பேசினாலும் பாஜகவை பேசினாலும் ஒண்ணுதான் வரும்? எல்லாரும் இந்துக்கள் தானே.
ஆமா,
பாஜகவை பேசினா இந்துக்களை பேசின மாதிரிங்கிறதே அது ஒரு அரசியல் இல்லையா? இப்ப பாஜகவுக்கு இந்துக்களுக்கு அத்தாரிட்டி பாஜக தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு எப்படி வர்றீங்க?
பாஜகவுடைய கொள்கை என்ன? இந்துத்துவாவை அடிப்படையாக கொண்டது பாஜக.
indian கலாச்சாரம் பண்பாடு இதை காக்கக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்கிறது, நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம்.
இல்ல இல்ல திரு நாகராஜ், இல்ல இல்ல, அந்த அத்தாரிட்டி யார் உங்களுக்கு கொடுத்தது? நீங்க இந்து மதத்தை வழிபடுங்க, இந்து மதத்தை பாதுகாக்கணும், அதை வழிமுறையை பின்பற்றணுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல, அதை வலியுறுத்தி சொல்லுங்க. அதுக்கு நாங்க தான் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு ஏன் வரீங்கிறதா கேள்வி. அதைத்தான் ராகுல் காந்தி இன்னைக்கு கேட்கிறாரு.
நாங்க இந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காப்பதுதான் எங்களுடைய கொள்கைங்கிற. நாங்க எல்லாமே சொல்லல, நாங்க எங்களுடைய அடிப்படை indian தேசத்தினுடைய பண்பாடு கலாச்சாரம் காக்கப்படணும்னா இந்து தர்மம் காக்கப்பட வேண்டும் சொல்றோம். அத்தாரிட்டி யாரு தர்றது? நாங்க அதை செய்கிறோம். போற்றப்படுகின்ற கலாச்சாரம் இந்து கலாச்சாரம், உலகம் பின்பற்றுகின்ற கலாச்சாரம் இந்து கலாச்சாரம். தேசியத்தை இன்று உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டு உலக தலைவராக நரேந்திர modi மாறி இருக்கிறார். இன்னைக்கு இத்தாலி போனாரு, மெலோனி போட்டாரு, மெலோனி அவர்கள் போட்டதை சொல்றேன் நான். அந்த அளவுக்கு இன்னைக்கு தேசியம் என்பதை எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதை விட்டு இன்னும் நீங்க இன்னும் மத சார்பு, ஜால்ரா, என்ன சொல்றது, சார்பு அரசியல், ராஜா அரசியல் எத்தனை நாளைக்கு ஓட்டுவீங்க சார் நீங்க? congress இன்னும் திருந்தாதா? வெறும் 99 எண்ணிக்கை உங்களுது. காந்தி பேரை கடன் வாங்கி வச்சிருக்கீங்க, சொந்த பேரா காந்தி பேரு? கான், உங்க அங்க கொள்ளு தாத்தா பேரு கான், ஏன் காந்தி வச்சிருக்கீங்க? நீங்க சொல்லிட்டு போங்க, நாங்க சிறுபான்மை கட்சி தான், நாங்க இப்படிதான் பிரிவினைவாதத்தை பண்ணுவோம், இப்படிதான் சண்டை போட வைப்போம். சார் இன்னைக்கு முதல் நாள் நல்ல விஷயம் பேசலாமே. நீங்க பேசியதுல என்ன நியாயம் இருந்தது? அக்னி வீரர் பத்தி பச்சையா போய் பேசுறீங்க.
இல்லங்க, இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு எதுவும் இருக்குதா? ஒண்ணும் இல்ல. குடியரசுத் தலைவர் மீதான நன்றி தெரிவிக்கும் உரையின் போதுதான் பிரதமர் நரேந்திர modi ஒண்ணு சொன்னாரு, நாடாளுமன்றத்துல பார்வையாளர் மாடம் இருக்கு, அடுத்த முறை 2024 தேர்தல் முடிஞ்ச உடனே எதிர்க்கட்சிகள் அங்கதான் உட்கார முடியும், உங்களுக்கு அவ்வளவு இடம் தான் கிடைக்கும்னு. இப்ப குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துல பிரதமர் இப்படி பேசலாமா? அதே ஒரு அரசியல் தானே. இப்ப பிரதமரும் அதை செய்கிறார், ராகுல் காந்தி இன்னைக்கு அதை செய்கிறார். அப்ப ராகுல் காந்தி மட்டும் தனித்து பேசுறாரா என்ன?
நீ ராகுல் காந்தி சிவனை காமித்து பேச வேண்டிய அவசியம் என்னன்னு
என்னங்க? சிவனை காமிக்கிறதுல என்ன? இப்ப நாடாளுமன்ற விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டதுன்னு ஓம் பிர்லா சொல்றாரு. ஓகே, இப்ப சிவனை காமிக்கிறதுல என்ன? இந்துத்துவத்தை அடிப்படையாக கொண்ட கட்சி தானே நீங்க. சிவனை காமிக்கிறதுல என்ன தவறு? சிவனுடைய முத்திரையை காமிக்கிறதுல என்ன தவறுன்னு நினைக்கிறீங்க?
தம்பி, நீ என்ன சொன்னீங்கிறதான இம்பார்ட்டன்ட். நீங்க எல்லாம் வந்து அவங்களை அதை காமிச்சு அதை குறித்து தரக்குறைவாக பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேக்குறேன் நான். நீங்க அதை நீங்க தான் தூண்டுறீங்க. நீங்க அது இந்துவ, நீங்க இஸ்லாமியத்தை பத்தி பேசுறது இல்ல, புகழ்ந்து பேசுறீங்க. கிறிஸ்துவம் பத்தி புகழ்ந்து பேசுறீங்க. ஆனா இந்து மதத்தை மட்டும் ஏன் தாக்கி தாக்கி பேசிட்டு இருக்கிறீங்க?
எங்கங்க தாக்கி பேசுனாங்க? அதைத்தான் நான் கேக்குறேன். இல்ல திரு நாகராஜ், தெளிவா சொல்லுங்களேன். இஸ்லாமியர் கிறிஸ்தவத்தை ஆதரித்து இந்துக்களை எங்க தாக்கி பேசுனாங்க?
நாலு குழந்தை, நீங்க ஒரு குழந்தையை மட்டும் தாளாட்டி சீராட்டி தொடர்ந்து வளர்த்தீங்கன்னா அந்த குழந்தை
இல்ல நாகராஜ், இல்ல நான் அதுக்குள்ளேயே போகலங்க. இந்துக்களை எங்க தாக்கி பேசுனாங்க அப்படிங்கறத மட்டும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா போதும், நான் அடுத்த விருந்தினர்கள்ட்ட நான் போறேன்.
இல்லைங்க, அதான் சொன்னேன். இந்து கூட போட்டோ காமிச்சு என்ன சொன்னாரு? என்ன சொன்னார் modi?
ஏன் நீங்க இந்துக்களை இழிவுபடுத்தீங்கன்னு கேட்டார் ராகுல் காந்தியை.
ம்
ஏன் நீங்க கேவலப்படுத்தீங்கன்னு கேட்டாரு.
ம்
அந்த நிகழ்வுக்கு ஏன் போகணும் ராகுல் காந்தின்னு கேட்கிறேன் நானு.
ம் ம்
இன்னைக்கு அதுவா சப்ஜெக்ட்டுங்க. இன்னைக்கு இருக்கிற
என்ன இழிவுபடுத்துறேன்னு சொல்லுங்க சார், என்னத்தை இழிவுபடுத்துறாங்க அதை சொல்லுங்க.
அதை பத்தி ஆணித்தரமாக நீங்க
ம் ம்
பேசுங்க, நியாயமான முறையில டிஸ்கஷன் பண்ணுங்க, ஒரு வெற்றி படிக்கான முயற்சி எடுங்க.
ம்
ஒரு எதிர்க்கட்சி தலைவரா பல உண்மையான விவாதங்கள் இருக்கு, நீங்க எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை பத்தி பேசுங்க.
ம்
ஏன் திரும்ப திரும்ப சாதி மதம் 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 என்று ஏன் தூக்கி முன்னிறுத்துறீங்கன்னு கேட்கிறேன் நான்.
ரைட் ரைட், நன்றி. நான் வரேன் அடுத்த
இந்தி கூட்டணியில 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அதை பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம்.
ம் ம்
நீங்க செஞ்சீங்க, உங்க கட்சி சிறுபான்மை கட்சியாவே இருக்குது, பாராட்டுறோம்.
இல்ல 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள்லாம் கிடையாதுங்க.
நீங்க அவங்க
இல்ல இல்ல, 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய எம்பிக்கள் கிடையாது நாகராஜ்.
இழிவுபடுத்த கேட்கிறேன் நான்.
இல்ல இல்ல, அவ்வளோ எண்ணிக்கையெல்லாம் இல்ல.
இந்துக்கள் இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் நானு.
சரி சரி, நன்றி நன்றி. திரு GK Nagaraj, விமர்சன பார்வைகளை எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு ராகுல் காந்தி ரொம்ப அழுத்தமான ஒரு உரையை, ஒரு நெருக்கடியை இந்த அரசாங்கத்துக்கு உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிற எதிர்வினைகள் வருது, அப்படிதான் எடுத்துக்கணுமா?
இல்ல, இன்னைக்கு அவர் பேசின இந்து மதம் குறித்த கருத்துக்களை தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருக்கலாம்.
ம்
தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருந்தாருன்னா ரொம்ப பாராட்டிருக்கலாம் அவரை.
ம்
தேர்தல் பிரச்சாரத்துல இந்த மாதிரி பேசினாரா? இந்து மதம் குறித்து பேசினாரா?
ம்
இங்கே வந்து பேசுறாரு. இங்க வந்து பிரிவினையை தூண்டணும், பிரச்சனையை தூண்டணும், அதுதான் அவருடைய பேச்சு நோக்கம்.
ம் ம்
கடந்த முறை எத்தனை நாள் அவர் பாராளுமன்றத்துக்கு வந்தாரு? இன்ப சுற்றுலா போனாரு. மோடிஜி அவர்கள் இன்ப சுற்றுலா போகல, இன்னைக்கு உலக தலைவராக modi அவர்கள் மாறி இருக்கிறார். 14 விருதுகள் அமெரிக்கா உட்பட அத்தனை நாடுகள் விருது கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு இத்தாலிக்கு G7 போனார் மாநாட்டுக்கு.
நான் போனா கூட வரவேற்பாங்கங்க. பிரதம மந்திரியா போனா யாரையும் வரவேற்பாங்கங்க.
சரி சரி
பிரதம மந்திரியா நான் போனா கூட தான் வரவேற்பாங்க. இதெல்லாம் பெரிய மனுஷனுக்கு கொடுத்த வேலை இல்லை.
G7க்கு நமக்கு என்னங்க
அது
சரி சரி,
சம்பந்தம்?
பதவிக்கு கொடுக்குற
அவர் பேசட்டும். அவர் சரி சரி சரி,
G7க்கு
இது அது.
அவர்
முதல்ல அதை
இந்தியாவுக்கும் சம்பந்தமே இல்லை.
பேசட்டும்.
புரிஞ்சுங்க.
சரி, அவர் சரி
பதவிக்கு கொடுக்குற மரியாதை அது கூட சவுத் ஆப்பிரிக்காவில் அவர்
நீங்க பேசுறது நான் கேட்டிருந்தேன்ல,
திருச்சி வேலுசாமி கேட்கிற கேள்வி கரெக்டான கேள்வி.
கொடுக்காம பிளேனை விட்டு இறங்க மாட்டேன்னாரு modi. ஞாபகம்
66 நாடுகள்
G7ல india மெம்பரா?
வச்சுங்க. அந்த மரியாதையும் இழந்தவர் உங்க modi.
சரி, ஓகே ஓகே. திரு நாகராஜ் அவர் முடிச்சுட்டு ம் ம்
66 நாடுகள் போயிருக்காரு நரேந்திர modi அவர்கள். 66 நாடுகள். மணிப்பூரை பத்தி பேசுறாங்களே, ஏன் ராகுல் காந்தி கள்ளக்குறிச்சி போக வேண்டியதானே
அவர் சந்திர மண்டலத்தை தவிர மிச்சம் எல்லா நாட்டுக்கும் போயிருக்காருங்க. சந்திர மண்டலத்தை தவிர மிச்சம் எல்லா நாட்டுக்கும் போயிருக்காருங்க.
இல்லையா? கள்ளக்குறிச்சி அங்க
சரி சரி
அவர் எதை விட்டாரு?
கேளுங்க அவர்கிட்ட, ஏன்
சரி, இருங்க.
தேடி தேடி பிடிச்சிட்டு போனாரு.
கள்ளக்குறிச்சி
எவனுக்குமே தெரியாத நாட்டுக்கெல்லாம்.
சரி சரி காந்த இருங்க காந்தரா, அவர் முடிச்சிடட்டும்.
எதுக்காக போனாரு? என்ன பண்ணாரு?
ஓகே நாகராஜ் பேசுங்க பேசு.
என்ன ராகுல் காந்தி கள்ளக்குறிச்சி வந்தாரா?
ம்
இல்ல இன்னைக்கு இவ்வளவு பேசுறாரு, இவ்வளவு பேர் செத்துருக்கிற கள்ளக்குறிச்சி பத்தி அவர் பேசிருக்கலாமே இன்னைக்கு நாடாளுமன்றத்தில்.
மணிப்பூருக்கு modi போனாரா? மணிப்பூருக்கு modi போனாரா?
உலகம் முழுவதும்
சரி டாக்டர் காந்தராஜ் இருங்க, அவர் முடிச்சிடட்டும். இல்லை இல்லை, எனக்கு புரியுது.
கேட்கறாருல, அதுக்கு தான் சொல்றேன்.
இல்லை இல்லை, அவர் முடிச்சிடட்டும், நீங்கள் அப்புறம் சொல்லுங்க. சொல்லுங்க நாகராஜ்.
ராகுல் காந்திங்க அவர் என்னங்க கட்டி பிடிக்கிறது, கண்ணடிக்கிறது, சின்ன பையத்துல பண்ணிருக்காரு அவரு. அப்படிதான் பண்ணாரு போனான்னு ஒரு மதிப்புமிக்க தலைவர் அவர்.
போப்பாண்டவர் கட்டி பிடிச்ச என்ன அர்த்தம்? போப்பாண்டவர் ஏன் கட்டி பிடிச்சாரு?
அவரை போய் தலைவர் சொல்லி 4 பேர் பேசிருக்கீங்க இன்னைக்கு மேடையில்.
போப்பாண்டவர் ஏன் கட்டி பிடிச்சாரு? அன்பே சிவம்.
போப்ப போய் கட்டி பிடிச்சது யாருங்க?
அன்பே சிவம்.
போப்ப கட்டி பிடிச்சது யாரு?
அங்க அவர் கட்டி பிடிக்கலாமா? அவர் கட்டி பிடிக்கலாம், இவர் கட்டி பிடிக்க கூடாது. என்னங்க சின்ன பையங்க, அவர் கட்டி பிடிக்காரு.
கேரளாவுல நிக்கிறார், அங்க நிக்கிறார், இங்க நிக்கிறார்.
இந்த கிழமை ஏங்க போய் கட்டி பிடிக்கிறாரு?
எதை பேசக்கூடிய தகுதி இருக்கிறது ராகுல் காந்திக்கு?
ம்
பெரியவர் அவருக்கு வாங்கிட்டு இருக்கிறீங்க.
சரி, இல்லைங்க, இல்ல இப்ப இந்த மாதிரி ஒரு முதல் உரையை அவர் இப்படி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு அட்டாக்கிங் மோடுக்கு இன்னைக்கு ராகுல் காந்தி போயிருக்கிறாரா, இல்ல இன்னும் இது தீவிரமடையுமா? இது modi அவர்கள் இதை எந்த அளவுக்கு சமாளிக்க போகிறார், இதை சமாளிச்சு வெற்றிகரமா நடத்திட முடியுமான்னு கேட்கிறாங்க, அவ்வளவுதான்.
சபை இல்ல, ஒரு நிறைந்த சபையில பேசுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குங்க. ஏன் கள்ளக்குறிச்சி சாராய விஷயம் பேசலாம்ல, ஏன் பேசக்கூடாது? பண மதிப்பிழப்பெல்லாம் கோர்ட்டு தெளிவா வெட்டி கொடுத்துருச்சு. It is for the purpose of reducing the terrorism அப்படின்னு தெளிவா கொடுத்திருக்கு, விளக்கம் கொடுத்திருக்கு. நீங்க ரஃபேல் குறிச்சு பேசுனீங்க, போய் மன்னிப்பு கேட்டீங்கல்ல, நீங்க தானே மன்னிப்பு கேட்டீங்க, ராகுல் தானே மன்னிப்பு கேட்டாரு. பெகாசஸ் குறித்து பேசினார்ல, செல்போனை கொடுத்தாரு அனலைஸ் பண்றதுக்கு. பேசுறது ஃபுல்லா பொய்யா பேசுறாரு அவரு. ஒரு வார்த்தையை அவர் பேசுற நியாயம் இல்ல. அக்னி வீரர் பத்தி பேசினாரு, அதுவும் பொய். நியாயத்தை பத்தி பேச தெரியாத பொய்யை பத்தி பேசுற ராகுல் காந்திக்கு எதிர்கட்சி தலைவருடைய மரியாதை இல்ல, வாய்ப்பு இல்லை, அவருக்கு தகுதியும் இல்லை. வேற வழி இல்லாம கூட்டணி கட்சி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவரை உட்கார வச்சிருக்காங்க, கோமாளி ஆக்கி இருக்கிறாங்க. இன்னும் ஒரு மாச காலத்துல ராகுல் காந்தி கோமாளி தெரிய வரும், அவ்வளவுதான்.
இல்ல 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 அந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம். இல்ல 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 திரு நாகராஜ், சரி, இல்ல இல்ல
அவர் கட்சிக்கே காலம் வர்றாரு. கூட்டணிகள்லாம் சேர்ந்து இது பேசுறது பார்த்தா அவங்க கட்சி பத்தி பேசுற மாதிரி இருக்குது எனக்கு.
சரி, அப்படியான வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இனிமேல் தான் உங்களுக்கு நெருக்கடி ஆரம்பிக்குமா?
ஒரு பாரத பிரதமருடைய சுற்றுப்பயணத்தை கேவலப்படுத்துறாரு அவரு.
இல்லைங்க, ஓகே, நீங்க விமர்சனமா வைங்க.
உலக நாடுகள் பொருளாதாரம் வந்திருக்கிறது, இந்தியாவின் பொருளாதாரம் 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறது.
கீழே இருந்தா மேல இருந்தா
சரி, இருங்க இருங்க காந்தராஜ், நான் என்ன கேட்கிறேன், ஓகே அவர் நீங்க சரி, இல்ல ராகுல்
7ஆம் இடத்திலிருந்து 1ஆம் இடத்திலிருந்து வந்திருக்கிறது.
நீங்க திருப்பி பார்த்தா கீழே
இன்னைக்கு இந்தியாவுடைய
இல்ல நாகராஜ்,
இருந்து, நேரா பார்த்தா மேல இருந்து.
மரியாதை உலக நாடுகள் உயர்ந்திருக்கிறது.
சரி சரிங்க,
வெளிநாடு போய் பாருங்க தெரியும். குண்டி சட்டுக்குள்ள குதிரை ஓட்டாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டு விட்டு வெளியே போனதான் தெரியும். போய் பாருங்க, வெளிநாடு போன indian ை பத்தி கேட்டு பாருங்க, modi பத்தி சொல்லுவாங்க.
நாங்க எந்த நாட்டையும் பார்த்தது இல்லைங்க, எங்களுக்கு ஒரு நாடும் தெரியாது, மேப்பில் தான் பார்த்துருக்கோம்.
பேசலாம், பேசக்கூடாது, விஷயத்தோட பேசுங்க. ஒரு அறிவு சார்ந்த பெரியவர் நீங்க பேசினா சரியா பேசுங்க.
சரி, கோவம் உங்களுக்கு, உங்க கோவம் எனக்கு புரியுது, உங்க கோவம் எனக்கு புரியுது.
நீங்க என்ன வேணா பேசுங்களா நீங்க modi பத்தி?
பதில் சொல்ல முடியல கத்துறீங்க.
சரி
எங்க தலைவர் சொல்லியிருக்காருங்க, பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள், அவ்வளவுதான்.
ஒரு பிரதமருங்க, 3ஆம் முறையா இருக்கிற பிரதமர், என்ன வேணா பேசுவீங்களா நீங்க?
அது அதான் சொல்றேனே, பேசி தோற்றவர்கள் ஏசி தீர்க்கிறார்கள்.
சரி
ஏசுங்க, கத்துங்க, அவ்வளவுதான்.
தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போங்க சார்.
ம்
ஒரு பிரதமர் 64 நாடுகள் சுற்றுப்பயணம்
வேற என்ன சொல்லுங்க?
சரி
ஆக்கப்பூர்வமா பேசணும்,
போயிருக்காரு.
சரி, இருங்க இருங்க, நான்
ஆக்கப்பூர்வமா பேசணும்.
அதிகபட்சமா வடகிழக்கு மாநில சுற்றுப்பயணம் போன பிரதமர் அவரு.
இருங்க காந்தராஜ் காந்தராஜ். ம்
2500 கோடி பட்டியலின மக்களுக்காக பழங்குடி மக்கள் நிதி ஒதுக்கி இருக்காரு. ஹஜ் பயணத்திற்கு இன்னைக்கு நாங்க தான் இங்கிருந்து போய் ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இஸ்லாமிய சார்களையும் போற்றி பாதுகாக்கிறோம் நாங்க. வன்முறை இல்லை, சாதி கலவரம் இல்லை, மத கலவரம் இல்லை. மணிப்பூர்ல இருக்கிற பிரச்சனை யார் உன்னத பிரச்சனை? அது ட்ரக் மாஃபியா பிரச்சனை. அங்க யார் வந்து ட்ரக் விளைவிக்கிறது உள்ள பிரச்சனை, அது தீர்க்கப்படும்.
கோத்ரா யார் பிரச்சனை?
காஷ்மீர் பிரச்சனை தீர்க்கப்படலையா?
கோத்ரா யார் பிரச்சனை?
சரி சரி, இருங்க காந்தராஜ் காந்தராஜ், இருங்க இருங்க, அவர் முடிச்சிருக்கோம், அவர் முடிச்சிருக்கோம்.
தீர்க்கப்படலையா? தேர்தலில் பாஜக வெற்றி பெறலையா? ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கு அப்புறம் நம்முடைய பணம் காப்பாற்றப்படவில்லையா? இன்னைக்கு தீவிரவாதம் இருக்குதா?
இருந்தா அடுத்த நாள் கண்டிக்கிறோம். துப்பாக்கி தூக்குனா தீவிரவாதி செத்து விழுகிறான், தெரியாதா உங்களுக்கு? அது என்ன பெரிய நீங்க பேசுறீங்க?
சரி, இல்ல ஓகே, உங்க குறுக்கீடு இல்லாம உங்க பார்வை வச்சிட்டீங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான், ஒண்ணும் இல்ல. இப்ப ஒரு நெருக்கடி ஸ்டார்ட் ஆயிருக்கா? இப்போ ஒரு 234 பேர் இருக்கிறாங்க அவையில, எது சொன்னாலும் நல்ல ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு முகமா இன்னைக்கு முதல் நாளே அதை ராகுல் காந்தி வெளிப்படுத்தி விட்டாரா? அதை எப்படி மோடியோ இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி அரசோ பாஜக எம்பிக்களோ சமாளிக்க போறாங்கன்னு கேட்கிறேன் சுருக்கமா.
சார் இங்க பாருங்க, நீங்க உங்களோட கூட்டம் இருக்குது, கோஷம் போட்டா ரொம்ப நாளைக்கு போட முடியாது.
ம் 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 ம்
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்களுக்கு தெரியும் ராகுல் காந்தி என்ன பேசுறாரு, எப்படி பேச. மக்கள் முட்டாள்கள் அல்ல. நீங்க தயவு செய்து பாஜக இது 240 சீட்டு வாங்கிருச்சு, நீங்க தவறு இடம் போட்டுறாதீங்க.
ம்
பல மாநிலங்கள்ல நாங்க மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கிறோம்.
ம் ம்
நான் பட்டியலிட முடியும். congress எவ்வளவு கீழே போயிருக்கு, எத்தனை கூட்டணி நீங்க சேர்த்திருக்கிறீங்க, சேரா கட்சி எல்லாம் சேர்ந்திருக்கிறீங்க.
ம் ம்
தயவு செய்து வெற்றியில ஆட்டம் போட்டுறாதீங்க.
ம் ம்
மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ஆக்ஷன் சிறப்பாக இருந்தால், உங்களுடைய நடவடிக்கை ஜனநாயகமாக இருந்தால், நீங்கள் ஜனநாயக மரபை கட்டி காத்தால் உங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும்.
ம் ம் ம்
இல்லாட்டி காணாம போயிருவீங்க.
ஓகே.
கரிபுட்டான் இந்திரா காந்தி சொன்னாங்க.
ம் ம் ம்
கரிபை நீங்க எடுத்தீங்களா? வறுமையை ஒழிச்சீங்களா? ஒழிக்கிறது 80 கோடி மக்கள் வறுமையில் இருந்து 25 கோடி 25 கோடி மக்களை மீட்டெடுத்தவர் நரேந்திர modi அவர்கள்.
ம்
தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம், நலத்திட்டங்கள் மூலமா செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அதனால நீங்க வந்து ஒரு சப்ஜெக்ட் இல்லாத கட்சியில் இருக்கிறவங்க ஆதரவா பேசிட்டு இருக்காங்க பதவிக்காக.
ரைட்.